வணக்கம் நண்பர்களே, வெற்றி படிக்கட்டுகள் நிகழ்ச்சியில இந்த பகுதியில் என்னன்னா ஒழுக்கமான வாழ்க்கை. ஒரு ஜெனரலிஸ்டிக்கா பார்க்கையில இந்த ஒழுக்கம் என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எப்படியும் வாழலாம் என்பது வாழ்க்கையில, இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதுதான் வாழ்க்கை. போட்டித் தேர்வுக்கு படிக்கிறவங்க ஒரு சிஸ்டமேட்டிக் லைஃப் வாழலைன்னா அது வெற்றியில கண்டிப்பா முடியவே முடியாது. அப்ப நான் பார்த்த ஆயிரக்கணக்கான மாணவர்கள்ட்ட வந்து, சார் 7 வருஷம் படிக்கிறேன், 8 வருஷம் படிக்கிறேன் சொல்ற நிறைய மாணவர்களை பார்க்கிறோம். அவங்ககிட்ட வந்து ஏதாவது ஒரு இன்டிசிப்ளின் இருக்கும். அந்த இன்டிசிப்ளின் வந்து வாழ்க்கையில ஜெயிக்கவே விடாது. அவங்க செய்யக்கூடிய கடின உழைப்பு எல்லாமே ஒரு தீயினால சுடாத ஒரு பச்சை பானையில தண்ணி ஊத்துறது மாதிரி. ஒரு ஆறு அல்லது ஒரு கால்வாய் தண்ணி போகுது, எப்ப வரைக்கும் அந்த கரைக்கு அடங்கி இந்த தண்ணி போகுதோ அப்ப வரைக்கும் அது ஆறா இருக்கும் அல்லது ஒரு கால்வாயா இருக்கும். அந்த தண்ணீர் கண்டிப்பா விவசாயத்துக்கு பயன்படும். எப்ப இந்த தண்ணீர் இந்த கரைகளை தாண்டி தத்தி வெளியே போகுதோ அது வெள்ளம், அது அழிவையே ஏற்படுத்தும். அதான் கரைகளுக்கு அடங்கி போகக்கூடிய நதிகள் வயல்களை வளமைப்படுத்த தவறுவதில்லை. நெறிகளுக்கு உட்பட்ட இளைஞர்கள், இதுதான் என்னுடைய இரு கோடிட்ட ஒரு லைஃப். இந்த தம்பியா இவர் இப்படிதான் இருப்பார்ப்பா. 6 மணிக்கு காலைல எழும்புனார்னா நைட்டு 11 மணி வரைக்கும் என்னென்ன ஒர்க் பண்றாருங்க ஃபுல்லா சிஸ்டமேட்டிக்கா இருக்கிறார். வேற எதுவும் தவறு செய்ய மாட்டார். சமுதாயம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களை ஃபாலோ பண்ற ஒரு மாணவனா இருக்கணும். அப்ப ஒரு போட்டித் தேர்வு எழுதுறவங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த ஒரு ரோல் மாடலா இருக்கணும். அப்ப ரோல் மாடலா இருக்கணும்னா என்ன அர்த்தம்? இந்த சமூகம் சரியென்று ஏற்றுக்கொண்ட எந்த கருத்துக்கள் இருக்கோ அந்த கருத்துக்களை மனசுல வச்சு அதனுடைய அடிப்படையில தன்னுடைய படிப்பையும் தனது கடின உழைப்பையும் தனது வாழ்க்கையையும் எல்லா நெறியையும் சேர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இளைஞனா இருக்கணும். ஒழுக்கத்தை பத்தி லெசன் எடுக்க தேவையே இல்லை. திருவள்ளுவர்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லா அறநெறிகளும் ஒழுக்கத்தை பத்தி எவ்வளவோ பேசியிருக்காங்க. அதனாலதான் ஒழுக்கம் என்பது கண்டிப்பா இருக்கணும். மாரல் சயின்ஸ் பள்ளிகளிலையும் கல்லூரிகள்லையும் மாரல் சயின்ஸ் ஏன் நடத்துறாங்க? ஒரே ரீசன் அதுதான். மாணவர்கள் வந்து தரிகட்டு போயிடக்கூடாது. அந்த மொராலிட்டிங்கிற ஒரு தாம்பு கயிறு, அதான் மாரல் சயின்ஸ். வாழ்க்கையில் சாதித்தவர்கள் பெரிய பெரிய சிந்தனையாளர்கள் பார்த்தீங்கன்னா அதிகமானோர் 100க்கு 90% மேல் வந்து இந்த அறநெறிகளை கடைபிடித்தவர்கள் மட்டும்தான் பெரிய பெரிய சாதனை செஞ்சிருக்காங்க. அப்ப போட்டித் தேர்வு எழுதக்கூடிய இளைஞர்கள், ஏதாவது சாதிக்க வேண்டும் என்று நினைக்கும் இளைஞர்கள் எல்லாருமே இந்த அறநெறிகளை தமக்கு உகந்ததாக இரத்தத்தோட ஒரு ஒன்றுன ஒரு விஷயமா கொண்டு போனா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இந்த சமுதாயத்துக்கே உங்கள் வெற்றி போய் சேரணும்னா நீங்க இந்த ஒரு ஒழுக்கமான ஒரு வாழ்வை வாழணும். அந்த வெற்றி பெற்ற வழியை இன்னும் பல்லாயிரம் பேர் அதே வழியை பயன்படுத்த வேண்டும். அதனாலதான் இந்த ஒழுக்கத்தை பற்றி சொல்றது. இன்னைக்குள்ள சூழல்ல யார் ஜெயிப்பா அப்படின்னா, அறநெறிகளோடு சேர்ந்து தனக்கு ஒரு கண்ட்ரோல் வைத்துக்கிட்டு இப்படித்தான் நான் இருப்பேன், இப்படித்தான் நான் படிப்பேன், இப்படிதான் என்னால் பாஸ் பண்ண முடியும், என்னை தேர்வை சந்திக்க முடியும் அப்படிங்கிற ஒரு இளைஞர்கள் தான் சிறப்பாக வெற்றி பெற முடியும். சிவில் சர்வீஸ் மாதிரி ஒரு பெரிய ஒரு போட்டித் தேர்வை ஜெயிக்கணும்னா நம்ம ஒரு சிஸ்டமேட்டிக் அண்ட் Disciplined Life, இந்த ரெண்டும் சேர்த்து இருந்தால் தான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும். அதனால் இந்த வெற்றி படிக்கட்டில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஒழுக்கமான ஒரு வாழ்வை நடத்தி அதில் ஜெயிச்சோம்னா மட்டும்தான் வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்க முடியும். இந்த சமுதாயத்திற்கும் நம்ம ஒரு முன்னுதாரணமாக அமைய முடியும். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.